தமிழ்நாடு முக்கிய செய்திகள் திருவள்ளூர் அடுத்த காக்கலூர் தொழிற்பேட்டையில் கே கே பிர்லா குடும்பத்திற்கு சொந்தமான ஆசியாவிலே மிக பெரிய இந்தியன் பர்னிச்சர் தொழிற்சாலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு ஆண்டு முதல் இயங்கி வருகிறது தொழிற்சாலையில் பணியாற்றி வந்த எழுபத்து மூன்று நிரந்தர தொழிலாளர்களை பர்னிச்சர் விற்பனை ஆகவில்லை என கூறி நிர்வாகம் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் தொழிலாளர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய விடுப்பு அளித்துள்ளது பின்னர் முழுமையாக அவர்களை நிர்வாகம் பணியில் இருந்து நிறுத்தி தொழிலாளர்களின் வங்கிக் கணக்கில் மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் செட்டில்மெண்ட் தொகை அனுப்பி உள்ளதாக கூறப்படுகிறது ஆனால் அதற்கு சம்மதம் தெரிவிக்காமல் தொழிலாளர்கள் மீண்டும் தங்களுக்கு பணி வழங்க வேண்டும் அல்லது செட்டில்மெண்ட் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என கூறி நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர் நிர்வாகத்துடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் எந்தவித முன்னேற்றம் அடையாததால் சென்னை குரலகத்தில் தொழிலாளர் நல ஆணையத்தில் நிர்வாகத்தின் மீது பணியிலிருந்து நிறுத்தப்பட்ட தொழிலாளர்கள் புகார் அளித்துள்ளனர் நிர்வாக தரப்பினருக்கும் தொழிலாளர்களுக்கும் முதல் இரண்டு கட்டமாக சென்னை குரலகத்தில் உள்ள தொழிலாளர் நல ஆணையத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படவில்லை என கூறப்படுகிறது இந்நிலையில் முழுமையாக பணியிலிருந்து நிறுத்தப்பட்ட தொழிலாளர்கள் எழுபத்து மூன்று பேரும் பணி வழங்கிட கோரி சி ஐ டி யூ தொழிற்சங்கத்தின் மாநிலத் தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் இன்றைய தினம் காக்கலூர் பகுதியில் உள்ள தொழிற்சாலை பகுதியில் பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்கள் குடும்பத்துடன் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் திருவள்ளூர் மாவட்டம் காக்குளூர் தொழிற்பேட்டையில் போட்டே பர்னிச்சர் என்கிற நிறுவனம் மர பொருட்களை உற்பத்தி செய்து விற்பனை செய்து கொண்டிருந்தது அதில் பணியாற்றி கொண்டிருந்த தோழர்கள் தொழிலாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள் அகற்றப்பட்டார்கள் இறுதியில் இப்போது எழுபத்தி மூணு பேர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இது தவிர கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் இருக்கிறார்கள் உள்ளே அதிகாரிகளும் மற்றவர்களும் இப்போது வருகிறார்கள் போகிறார்கள் நிறுவனம் ஒன்று மூடப்படவில்லை ஏற்கனவே இவர்கள் எங்களிடம் ஆர்டர் இல்லை பணம் இல்லை என்கிற பொய்க் காரணத்தை கூறி கம்பெனியை லே ஆஃப் விட்டார்கள் அதற்கு எதிராக நாங்கள் டி போட்டு இது சட்டவிரோதம் அரசாங்கத்திடம் அனுமதி பெறாமலே இவர்கள் லே ஆஃப் என்று அறிவித்திருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கத்தில் நிலுவையில் இருக்கிறது அதற்கு இடையிலே இப்போது தொழிலாளர்களை நாங்கள் ஆட்குறைப்பு செய்கிறோம் ரிஃப்ரெஷ்மெண்ட் செய்கிறோம் என்று எல்லோருடைய அக்கவுண்டிலும் பதினைந்து நாட்கள் நஷ்டிட்டு பணத்தை போட்டு உங்களுடைய சட்டப்படி என்ன கிடைக்குமோ அதை வாங்கி கொண்டு போங்கள் என்று அவர்கள் தானாக அறிவித்து விட்டார்கள் அப்படியெல்லாம் அறிவிப்பதற்கு அவர்களுக்கு சட்டத்தில் இடமில்லை அரசாங்கத்திடம் அனுமதி பெறாமல் ரிஃப்ரெச்மெண்ட்டோ குளோஷரோ லே ஆஃபோ செய்யக்கூடாது என்று சட்டம் இருந்தும் கூட அதை அவர்கள் செய்கிறார்கள் இவ்வளவு பகிரங்கமாக சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபடுகிற அந்த நிறுவனத்திற்கு எதிராக அரசு தொழிலாளர் துறை மாவட்ட ஆட்சி நிர்வாகம் ஆகியோர் உருப்படியான நடவடிக்கை எடுப்பிருந்தது எங்களுடைய குற்றச்சாட்டு இப்போ இந்த எழுபத்தி மூணு பேருக்கு உடனடியாக வேலை தர வேண்டும் வேலை தர மறுத்துவிட்டு உள்ளே இருக்கிற பொருட்களை உற்பத்தி செய்த பொருட்கள் இருக்கிறது ரா மெட்டீரியல்ஸ் இருக்கிறது அவைகளை வெளியே எடுத்துச் செல்ல அவர்கள் முயற்சிக்கிறார்கள் அதுவும் தவறு எங்களுக்கு உரியது கொடுக்காமல் அதை எடுக்கக்கூடாது என்பதும் எங்களுடைய நிலைப்பாடு ஆகவே காவல்துறை எடுக்க விடாமல் தடுப்பதற்கு முன் வர வேண்டும் அர் தொழிலாளர் துறையிலும் இது குறித்த விண்ணப்பங்களை நாங்கள் செய்திருக்கிறோம் நீங்கள் ஆலோசனை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் இப்படி நடவடிக்கை போய்கொண்டிருக்கிறது ஆகவே எழுபத்தி மூணு பேருக்கு வேலை வேண்டும் அல்லது நீ உருப்படியாக ஏற்கனவே இங்கேருந்து வெளியேற்றப்பட்ட தோடர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு ஒரு நஷ்டீடு வழங்கப்பட்டிருக்கிறது அதுபோன்ற அந்த விஷயங்களை வைத்து கொண்டாவது அவர்கள் பேச வேண்டும் அதையும் அவர்கள் மறுத்து இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற நடவடிக்கை எழுபத்தி மூணு குடும்பங்களை பட்டினி போட்டு சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார்கள் குழந்தைகள் படிப்பு போகிறது பசிப்பட்டினியோடு அவர்கள் இருக்கிறார்கள் இந்த நிலுவையிலே பிரச்சனை இருக்கிற போது அவர்கள் வேறு வேலைக்கும் போகக்கூடாது என்கிற நிபந்தனை இருக்கிறது இதனால் எல்லாம் அந்த குடும்பங்கள் இன்றைக்கு நிர்கதியாகி நிற்கிறது ஆகவே அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன் முதலமைச்சரை நான் கேட்டுக்கொள்கிறேன் இதுபோன்று மூடப்பட்டிருக்க ஆட்குறைப்பு செய்யக்கூடிய கம்பெனி வேலை இழக்கக்கூடிய தொழிலாளிகளை பற்றி அரசு கவலைப்பட வேண்டும் யாருடைய வேலையும் பறிபோகாமலும் பார்த்து கொண்டோம் என்றும் சொல்ல வேண்டும் அதற்குரிய நடவடிக்கை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பது சிஐடியோனுடைய வேண்டுகோள் அதை முதலமைச்சர் செயல்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்